வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சுகாதாரம், விவசாயம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கடந்த 11 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேலும் விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்ற மாநாடு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தூய்மை, சுகாதாரம், இளையோருக்கு அதிகாரம் அளித்தல், விவசாயம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நீர் பாதுகாப்பு, மக்கள் குறைகளுக்கு தீர்வு காணும் நடைமுறைகள், வலுவான நிர்வாக கட்டமைப்பு, கல்வி உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு மாநிலங்கள் மேற்கொண்டு வரும் சிறந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்ட அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்டு வரும் உறுதியான சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக மக்கள் ஆற்றிய பங்களிப்புக்கு அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டமைப்பதில் தொழிலாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். நாட்டின் வளர்ச்சிக்கு நவீனமயமாக்கல் நடவடிக்கைகளுடன் அனைத்து துறைகளின் வளர்ச்சியும் அவசியம் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் காணொலி வாயிலாக உரையாற்றிய அவர், நாட்டின் பாரம்பரிய நடைமுறைகள் இந்தியா மீதான நன்மதிப்பை உயர்த்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வறுமை, வேலைவாய்ப்பின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு போன்றவற்றுக்கு தீர்வு காண்பது சமூக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று அவர் கூறினார். உயிரி தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் இந்தியா முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டு வருவதாகவும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கடந்த 11 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். நேற்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழ்நாட்டினுடைய நலன்ல, அதுவும் தமிழ் மொழியில, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் மக்கள் மேல அதீத பற்று கொண்டிருப்பவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கடந்த 11 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கு. தமிழ் வளர்ச்சிக்கு திருக்குறளை கிட்டத்தட்ட 35 வெளிநாட்டு மொழிகளும் சேர்த்து மொழிபெயர்த்து திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. திருவள்ளுவருக்கு வெளிநாடுகள்ல கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் உடனடியாக கலாச்சார மையங்களை நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். காசியில பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில பாரதியாரனுடைய பேர்ல இருக்கையை நாம் அமைத்திருக்கிறோம். காசி தமிழ் சங்கமம் நடத்தி இருக்கிறோம். தடையை நீக்கி ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது யார்? தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி மேல அதிகமாக பெருமை சேர்ப்பது நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான்.
உடற்பயிற்சி குறித்த விழிப்புணர்வை இளைஞர்களிடையே ஏற்படுத்தும் முயற்சிக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சான் பிரான்சிஸ்கோவில் வளைகுடா தமிழ் மன்றம் சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் பங்கேற்றதாக கூறியுள்ளார். முன்னதாக லாஸ் ஏஞ்சலஸில் நடைபெற்ற சர்வதேச மனநல மருத்துவ மாநாட்டில் திரு மா சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டிய மலைப்பகுதிகள், தேனி, கன்னியாகுமரி, தென்காசி, திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி ஆகிய மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்திற்கு நேற்று மற்றும் இன்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. பலத்த காற்றுடன் மழை பெய்வதால் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் விழுந்துள்ள நிலையில் அவை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட்டன. 45 மண்டல குழுக்கள் 24 மணி நேரமும் மழை பாதிப்புகள் குறித்து கண்காணித்து வருகின்றனர். நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் 2 வெள்ள நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு படகு இல்லம், பைக்காரா படகு இல்லம், பைக்காரா நீர்வீழ்ச்சி, தொட்டபெட்டா, பைன் ஃபாரஸ்ட், ஷூட்டிங் மட்டம், உதகை அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்கா மூடப்பட்டுள்ளது. அதிகனமழைக்கான எச்சரிக்கையின் தீவிரத்தை உணர்ந்துதான் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் சுற்றுலா பயணிகள் மழையில் வெளியே செல்வதை தவிர்த்து அறைகளிலேயே தங்கியிருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் இரவு முழுவதும் பெய்த கனமழை காரணமாக மின்கம்பங்கள் சாய்ந்ததில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் உள்ள கவியருவியில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக கொக்கல் விளாகம் பகுதியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன. இதனை நேரில் ஆய்வு செய்த ஆட்சியர் திருமதி அழகுமீனா, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் வலசை வரும் பறவைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் குறுங்காடு வளர்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அப்பகுதிகளில் 1000 மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் உள்ள எடமணி கிராமத்தில் சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் பழவேற்காடு ஏரி சூழல் மேம்பாட்டு திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. ஏரி சூழலை பாதுகாக்கும் பொருட்டு பறவைகள் சரணாலயமான பழவேற்காடு பகுதிக்கு வரும் வலசை பறவைகளின் எண்ணிக்கை உயரவும் குறுங்காடு வளர்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பூர்வீக மரங்களான ஆலமரம், வேப்பமரம், அரச மரம், புங்க மரம், புன்னை மரம், பொற்கொன்றை மரம் போன்ற 10 அடி உயரமுள்ள மரக்கன்றுகள் 1000 நடப்பட உள்ளது. அதன் முதல் கட்டமாக 500 மரங்கள் எடமணி கிராம மக்களின் முன்னெடுப்போடு முதற்கட்டமாக நடப்பட்டுள்ளது. பழவேற்காடு சுற்றுலா தலத்தில் இங்குள்ள இயற்கை சூழல் எவரையும் எளிதில் கவரும் வண்ணம் இயற்கையாய் அமைந்துள்ள நிலையில் மாறிவரும் பருவகாலம், பறவை மற்றும் மீன் இனங்கள் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
இருவரிச் செய்திகள். 3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் அப்துல்லா கலீல் இன்று இந்தியா மாலத்தீவு இடையிலான உயர்நிலைக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்தனர். பாரசீக வளைகுடாவை அரேபிய வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்யும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஈரான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கெங்கையம்மன் கோயில் சிரசு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் அருவிகளில் குளிக்க சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழாவை முன்னிட்டு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் செல்லப்பிராணிகள் கண்காட்சி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயபாளையத்தில் இயற்கை வேளாண் சங்கம் சார்பில் நடைபெற்ற உணவுத் திருவிழாவில் இயற்கை வேளாண் விளைபொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அரசு மருத்துவமனை அருகே நேரிட்ட சாலை விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய தற்காப்புக் கலை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அம்மானில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் சுச்சிகா தரியால் தங்கப்பதக்கம் வென்றார். 45 கிலோ எடைப்பிரிவில் நவ்யா பாண்டேவும், 48 கிலோ எடைப்பிரிவில் ரிச்சா சர்மாவும், 52 கிலோ எடைப்பிரிவில் அனுபமா ஸ்வெயினும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் 94 கிலோ எடைப்பிரிவில் சுபம் குமார் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் நர்மதா யாதவும், 70 கிலோ எடைப்பிரிவில் சீமா குமாரியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுகாதாரம், விவசாயம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கடந்த 11 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.